Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, peruvedai koli valarppuல லைனேஜ் அப்படின்னா என்ன, நாம் எப்படி ஒரு லைனேஜான கோழியை நம்ம வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குறது அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக லைனேஜ் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் நிறைய பேர்த்துக்கு நிறையா புரிதல்கள் வந்து இருக்கும். இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட். இப்போ நீங்கள் ஒரு பட்டா எடுக்கிறீங்க இல்லை ஒரு சேவல் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பட்டா ஆகட்டும் சேவல் ஆகட்டும் 8 மாதத்தில் 4 கிலோ வருது, ஒரு வருஷத்தில் 6 கிலோ வருது. அந்த மாதிரி வெயிட் போட்டால் தான் அது வந்து லைனேஜா? அப்படி கிடையாது. வெறும் வெயிட் மட்டும் இருந்தால் அது வந்து லைனேஜ் கிடையாது. ரெண்டாவது, சேவல் பார்க்க நல்லா லுக்காக இருக்குது, நல்லா விசிறி வாலில் நல்லா கட்ட மூக்கில் பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ சேவல் பார்க்க அழகாக இருந்தால் அது வந்து லைனேஜா அப்படின்னா அது லைனேஜ் கிடையாது. மூணாவதாக நீங்கள் வேண்டியது ஃபைட். இப்போ ஒரு சேவல் இருக்குது, நல்லா ஃபைட் பண்ணுது, ஆனால் சண்டை மட்டும்தான் இருக்குது, ஆனால் லுக்கும் இல்லை ஒரு வெயிட்டும் இல்லை அப்படின்னா அது வந்து லைனேஜ் கிடையாது. இப்போ வேணும் அப்படின்னா நீங்கள் சிறுவடியை வாங்கிட்டு போயிடலாமே, அதுவும் உங்களுக்கு நல்லா பறந்து பறந்து அடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லுக்குக்கு மட்டும்தான் வேணும்னா உங்களுக்கு கிளிமுக்கு நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம், அது பார்க்க உங்களுக்கு லுக்காக நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் நல்லா ஏறணும்னா நீங்கள் பிராய்லர் வாங்கிட்டு போயிடலாம், அது நல்லா வெயிட் ஏறும்.
ஸோ இப்போ லைனேஜ் அப்படின்னா என்ன அப்படின்னா, சேவல் வந்து வெறும் ஃபைட் மட்டும் நல்லா இருக்குது அப்படின்னா அது லைனேஜ் இல்லை. வெயிட் மட்டும் நல்லா இருக்குது, நல்லா வெயிட் பிடிக்குது அப்படின்னாலும் அது லைனேஜ் இல்லை. பார்க்க லுக்காக இருக்குது, நல்லா ஸ்டைலாக இருக்குது அப்படின்னாலும் அது வந்து லைனேஜ் கிடையாது. லைனேஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைட்டும் இருக்கணும், வெயிட்டும் இருக்கணும், லுக்கும் இருக்கணும். இது மூணும் சேர்ந்தாதான் வந்து லைனேஜ். இதில் வந்து வெறும் ஒன்று மட்டும் இருந்தது இல்லை ரெண்டு மட்டும் இருந்தது அப்படின்னா அது வந்து லைனேஜ் வந்து கிடையவே கிடையாது. இதே மாதிரி தான் வந்து கோழிக்கும், சேவலுக்கு என்னவோ அதே தான் கோழிக்கும். கோழி பார்க்க உங்களுக்கு வந்து சண்டை நல்லா இருக்கணும், அதே மாதிரி வெயிட்டும் இருக்கணும், அதே மாதிரி லுக்காகவும் இருக்கணும். இதே வந்து சண்டையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சண்டை இருக்குது, ஸ்டாண்டிங், வைப்ரேஷன், ரன்னிங் அந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து லைனேஜ். ஏதோ 1 2 இருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக லைனேஜ் வந்து கிடையாது. உங்களுக்கு புரியணுமே அப்படிங்கிறக்கோசரம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஏன் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் அது சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், peruvedai கோழி நம்ம வந்து பண்ணை வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், லைனேஜாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த மாதிரி நினைக்கும் போது நீங்கள் போய் இந்த மாதிரி இடத்துல வந்து சரி என்ன பண்ணலாம், ஃபஸ்ட் நீங்கள் சிக்ஸ் வாங்குவீங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து அடல்ட் வாங்குவீங்க, ஒரு சில பேர் வந்து செமி அடல்ட் அதாவது பட்டா ஸ்டேஜில் வந்து வாங்குவீங்க. இந்த மாதிரி வாங்கும் போது அவங்க வந்து விற்கிறவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லைனேஜ் அப்படிங்கிற வந்து ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நார்மலாக வந்து ஒரு இடக்கணக்கு போட்டு விற்றாங்க அப்படின்னா அது வேறு, சரி நம்ம விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து லைனேஜ் போய் நம்ம கேட்கும்போது லைனேஜான சிக்ஸுங்க, லைனேஜான பட்டாங்க, லைனேஜான சேவலுங்க அப்படிம்பாங்க. அந்த லைனேஜ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு 4 கிலோலேருந்து 5 கிலோ வரையும் நல்லா வருங்க, நல்லா லைனேஜான சிக்ஸுங்க அப்படிம்பாங்க. அந்த வந்து வெயிட் வந்து 4லேருந்து 5 கிலோ தான் வரும். ஆனால் அது வந்து ஃபைட் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து லுக்கும் அந்த அளவுக்கு இருக்காது, வெறும் வெயிட் மட்டும் ஏறும். ஆனால் அது வந்து லைனேஜ் கிடையாது. இன்னும் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பார்க்க நல்லா லுக்காக இருக்கும், அதே மாதிரி 4 கிலோ வரும், 4 கிலோ இல்லை 5 கிலோ, கோழிலாம் வந்து 3 கிலோ அந்த மாதிரிலாம் வரும். அதே மாதிரி பார்க்க நல்லா விசிறி வால், நல்லா கட்டை மூக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் இருக்காது. அந்த அதையும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லைனேஜ்னு சொல்லி தான் வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து அது கிடையாது. லைனேஜ் அப்படின்னா உங்களுக்கு ஃபைட்டும் இருக்கணும், அதே மாதிரி வெயிட்டும் இருக்கணும், அதே மாதிரி உங்களுக்கு லுக்கும் இருக்கணும். சேவலுக்கும் அப்படி தான், கோழிக்கும் அப்படி தான். அந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்து அவங்க வந்து லைனேஜ் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மட்டும் வாங்குங்க, இல்லை அப்படின்னா வந்து வாங்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கேளுங்க. நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு 1000 ரூபா போட்டு பொருள் எடுக்கிறனால காசு காசு தான். அதே மாதிரி நீங்கள் ஒரு 5000 ரூபா போட்டு எடுக்கிறனால காசு காசு தான். நீங்கள் வந்து கேளுங்க. அதை வந்து லைனேஜ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அதோட சண்டை வீடியோஸ் வந்து ஏதோ இருக்கா, அதோட தாய்க்கோழிலாம் நீங்கள் வந்து போய் பாருங்கள். அந்த தாய்க்கோழி வந்து எப்படி சண்டை பண்ணுது, சேவலாகட்டும் கோழி ஆகட்டும், அது வந்து எப்படி அதோட சண்டையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி அதோட லுக் எப்படி இருக்குது, அதே மாதிரி அதோட ஏத்தம், அதோட வெயிட் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இதெல்லாம் நேரில் போய் பார்த்துட்டு அப்புறமேட்டு அதை வந்து நீங்கள் எடுங்க. சிக்ஸ் ஆகட்டும் இல்லை பட்டா ஆகட்டும் நீங்கள் வந்து எடுங்க. அதே மாதிரி இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து யாரும் ஒரு இடத்துல இந்த மாதிரி லைனேஜ் அப்படின்னு சொல்லி வாங்கி ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். அதே மாதிரி இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி யூடியூப் பார்த்து தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நான் தெரிஞ்சுக்கிட்டது நம்ம சேனலில் வந்து போட்டேன் அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோவை வந்து உங்களுக்கு நான் மேக் பண்ணி போட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் லைனேஜ் பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு வந்து என்னால் எந்த அளவுக்கு தெளிவாக சொல்ல முடியுமோ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் ஏதோ வந்து நான் விட்டுருந்தாலோ இல்லை நான் ஏதோ மாற்றி சொல்லியிருந்தாலோ இல்லை நான் வந்து தப்பாக சொல்லியிருந்தாலோ அதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சதை முழுக்க முழுக்க என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து லைனேஜ் பற்றி இன்னும் அவங்களுக்கு நிறையா தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நானும் படித்து பார்த்து கற்றுக்கிறேன். அதே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து எப்படி லைனேஜ் வந்து செட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு Karan Koli valarppu channel பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.